Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்றைக்கி நிறைய ஆன்மீக தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் எல்லாருக்குமே ஒரு கேள்வி அப்படிங்கிறது உண்டு. நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு எந்த தெய்வத்தை வழிபடலாம், என்ன மந்திரங்களை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்படிப்பட்ட கேள்விகள் வரும்போதெல்லாம் நமக்கு கை கொடுக்கக்கூடிய மகா மந்திரமாக செயல்படக்கூடியது எது அப்படின்னா காயத்ரி மந்திரம் தாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் காயத்ரி மந்திரங்கள் அப்படிங்கிறது உண்டு. இப்போது நம்ம விநாயகருக்கு எடுத்துட்டோம்னா ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் அப்படின்னு எடுத்துக்குவோம். அதுவே முருகனுக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரச்சோதயாத் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்குமே காயத்ரி மந்திரங்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாகவே இருக்கும். ஆனால் காயத்ரி மந்திரம்னு ஒன்று உண்டு. ஓம் பூர் புவஸ்வக தட்ச விதூர்வ ரேமியம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் காதால் கேட்குறீங்க, நீங்கள் மனசார தியானிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்கு நற்பலன்களை தருமா அப்படின்னா நிச்சயமாக தரும். அந்த ஜோதிட ரீதியான காரணங்களை நம்ம அப்புறம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம பூமி, மத்தியம், ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய விண்ணுலகங்கள் மூன்றுக்குமே ஒரு சக்தியை அளிக்கக்கூடியது யார் அப்படின்னா இந்த பரம்பொருளான அந்த ஒளியாகிய பரம்பொருள் தான். அந்த ஒளி பொருந்திய பரம்பொருள் எனக்குள்ளேயும் அந்த நல்ல ஒரு சக்தியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒளியை நான் தியானிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த எங்களுடைய அறிவை அதை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான் இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். அதனால் இந்த காயத்ரி மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லணும் அப்படின்னா, வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் எனக்கு எகென்ஸ்டாகவே இருக்குது, நான் என்ன பண்ணினாலும் என்னால் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியலை, எல்லாமே என்னை ஒரு அடைச்சி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க இந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு அவ்வளோலாம் சமஸ்கிருதத்தில் எனக்கு சொல்ல வராது அப்படிங்கிறவங்க, இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி அட்வான்ஸில் நம்ம இருக்கோம். அதனால் நம்ம ஒரு மொபைலில் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒலிக்க விட்டு கூட நம்ம கேட்கலாம், டிவிகளில் ஒலிக்க விட்டு கேட்கலாம். அந்த காயத்ரி மந்திரத்தை போட்டுட்டு வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. நம்ம சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை. அதை மனசுக்குள்ளே மனமாற அந்த மந்திரத்தை நம்ம காதால் கேட்குறோம் அப்படின்னா அதனுடைய அந்த வைப்ரேஷன் அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப அதீதமான ஒரு நல்ல பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த கோபம் யாருக்கெல்லாம் அளவுக்கு அதிகமான கோபம் வருதோ அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியலை, அந்த கோபத்தினால நான் நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு சொல்லணும்னா மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னம் கோபத்தை வெளிப்படையாக காமிக்கக்கூடியது. சிம்ம லக்னம் கோபத்தை வெளிப்படையாக காமிக்கக்கூடியது. இந்த ரெண்டு லக்னங்களுமே அதே மாதிரி சூரியனுடைய நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள், இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள், அதில் வந்து மிருகசிரீஷமாக இருக்கலாம், சித்திரையாக இருக்கலாம், அவிட்டமாக இருக்கலாம். இந்த லக்ன இந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு முறையில் தான் நம்ம பலன்கள் எடுத்துக்கிறோம். அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரம் இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் இப்போ நடப்பில் பயணிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி செவ்வாய் திசை நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கட்டாயம் இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் காதால கேட்டு மனமாற பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த மூ உலகங்களுக்கும் சக்தி அளிக்கக்கூடியவர் நமக்கு கொடுக்க மாட்டாரா? அப்படிப்பட்ட அந்த பெரும் கருணை, அந்த பிரபஞ்ச பேராற்றல் நமக்கு கிடைக்கணும், அந்த பரம்பொருள் நமக்கும் அந்த சக்தியை கொடுக்கணும், வல்லமையை கொடுக்கணும், என்னுடைய அறிவை மேம்படுத்தணும், பொறுமையை கையாளணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை கேட்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நாங்கள் இழந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் திரும்ப பெறுவதற்கான அந்த வல்லமையை, அனுகிரகத்தை அந்த காயத்ரி தேவி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த காயத்ரி தேவி யாருங்க? நம்ம படைக்கும் கடவுளான பிரம்மாவினுடைய அந்த பரிபூர்ண அருள் கடாட்சம் பெற்றவங்க தான் காயத்ரி தேவி. 5 முகங்கள் இருக்கும் காயத்ரி மாதாவுக்கு. அப்படிப்பட்ட அந்த காயத்ரி மாதாவை நம்ம கண்டிப்பாக வணங்கணும். அந்த காயத்ரிக்குன்னு கோவில்கள் எங்கேயாவது இருக்கா அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கோவிலை சொல்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் சொக்கநாதபுரம், மதகுப்பட்டியிலேருந்து கல்லல் போகிற வழியில் சொக்கநாதபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பிரத்யங்கரா தேவி சர்வசக்தி பீடம் இருக்குது. அங்கே காயத்ரி மாதா இருக்காங்க. அவங்களுக்குன்னு தனி சன்னதியில் காயத்ரி தேவியை வச்சுருக்காங்க. அங்கே தாராளமாக அது ஒரு மந்திர உபதேசம் பெறக்கூடிய ஒரு குரு பீடம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அங்கே போய் கூட நீங்கள் அந்த காயத்ரி மந்திரத்தை முதல் தடவை இதை பாராயணம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு குருமுகமாக அந்த மந்திரத்தை உபதேசம் வாங்கி நம்ம சொல்கிறது நல்லது. அந்த கோயிலுக்கு போங்க, அந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனதார அவங்கள்ட்ட உபதேசம் வாங்கிட்டு அங்கேயே அந்த காயத்ரி தேவி முன்னாடி அமர்ந்து ஒரு 108 முறை நீங்கள் அந்த காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அந்த மந்திரத்தை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த காயத்ரி மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கண்கூடாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.